திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்கு இருவரும் சேர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என்பதைத்தான் ஜே பி வஸ்வானி சொல்லுகிறார். ஒருவர் தன்னுடைய நண்பரிடம் சொன்னார், நானும் என் மனைவியும் இருபது ஆண்டுகள் மகிழ்ச்சியாக இருந்தோம், அதற்கு பிறகு அதற்கு பிறகு திருமணம் செய்து கொண்டோம் என்று சொன்னார். திருமணம் செய்து கொண்ட பிறகு மகிழ்ச்சி போய்விட்டது. ஒருவர் இருந்தார், இறந்து போனதும் அவருடைய மனைவி அவரை கொண்டு போய் கல்லறையிலே புதைத்து விட்டு லிவ் இன் பீஸ் என்று எழுதி வைத்து எழுதி வைத்து விட்டு வந்தார். அதற்கு பிறகுதான் அவர் சொத்து எதையும் தன் பேருக்கு எழுதி வைக்கவில்லை, அனாதை ஆசிரமத்திற்கு எழுதி வைத்து விட்டார் என்ற தகவல் தெரிந்து போய் கல்லறையை அவசர அவசரமாக திருத்தி திருத்தினார். Live in peace till I come என்று திருத்தினார். நான் வரும் வரை அமைதியாக இருங்கள், நான் வந்த பிறகு அங்கேயும் உங்களை பார்த்து கொள்ளுகிறேன் என்று. நான் ஒரு பெண்ணை பார்த்து கேட்டேன், உங்களுடைய திருமண மோதிரத்தை தவறான விரலிலே போட்டிருக்கிறீர்களே ஏன் என்று. நான் தவறான நபரை திருமணம் செய்து கொண்டேன், அதனால் தான் என்று குறிப்பிட்டார். கணவனும் மனைவியும் ஒரு திரையரங்கத்திற்கு சென்றார்கள். அங்கே அந்த மனைவிக்கு தன் கணவன் தன் மீது அன்பு செலுத்தவில்லை என்கிற ஆதங்கம். அங்கே திரையிலே கணவன் விழுந்து விழுந்து மனைவியை கவனிப்பதை பார்த்து அவன் அவள் கேட்டாள், அவன் எவ்வளவு அன்பு செலுத்துகிறான் பாருங்கள். அதற்கு அவன் சொன்னான், அது நடிப்பு, பணம் வாங்குகிறான், அதனால் அப்படி அன்பு செலுத்துகிறான். அவர்கள் உண்மையிலேயே கணவன் மனைவி என்று சொன்னதும் இவன் சொன்னான், அவன் சிறந்த நடிகராக இருக்க வேண்டும், இதை நான் ஒத்துக்கொள்கிறேன் என்று. இப்படி நான் எப்போதுமே ஒன்றை எல்லோரிடமும் சொல்வது உண்டு, திருமணமாகிறவரிடம் சென்று முப்பது நாட்கள் அல்லது முப்பது ஆண்டுகள் என்பதுதான் நான் சொல்வது. நீங்கள் திருமணமானதும் முப்பது நாட்கள் உங்களுடைய துணை எதை செய்தாலும் அமைதியாக இருந்தால், ஏற்றுக்கொண்டால், அதற்கு பிறகு முப்பது ஆண்டுகள் உங்களுக்குள் எந்த விரிசலும் வராது. ஏன் வராது என்றால், அதற்குள் நீங்கள் உங்களுக்கு ஒருவர் உங்களுக்குள் ஒருவர் புரிந்து கொண்டு நடக்க ஆரம்பி. இந்த முதல் முப்பது நாட்கள் தான் முக்கியமானவை. அப்போது எந்த பிணக்கு வந்தாலும் தகராறு வந்தாலும் காலமெல்லாம் நீடித்து நிற்கும். ஏனென்றால் நான் சொன்னதைப் போல இருபத்தி நான்கு மணி நேரம் ஒருவரோடு வாழ்வது என்பது மிகவும் சிரமம். சூடாமணி என்கின்ற அற்புதமான எழுத்தாளர் மனவிலக்கை பற்றி இரண்டு கதைகள் எழுதியிருக்கிறார். ஒன்று பூமியினும் பெரிது என்பது.
கேசவன் சந்தியா என்கிற இருவர் திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஐந்து ஆண்டுகள் ஆயின. கேசவன் கடிதம் எழுதுகிறான். அன்புள்ள சந்தியா, நானும் நீயும் திருமணம் செய்து கொண்டோம். இந்த நானும் திருமணம் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றுதான் நினைத்தேன். ஆனால் இந்த ஐந்து ஆண்டுகள் ஒரு நாள் கூட நான் மகிழ்ச்சியாக இல்லை. என்ன பிரச்சனை? நான் கடவுளை நம்பவில்லை, நீ கடவுளை நம்புகிறாய். இது ஒரு பிரச்சனையா? இதற்காகவா நமக்குள் பிணக்கு? அதனால் இனிமேல் நாம் சேர்ந்து வாழ முடியாது. காலை ஐந்து மணிக்கு வருகிற மெயிலில் நான் ஏறி உன்னை பிரிந்து செல்ல போகிறேன் என்று கடிதத்தை எழுதி முடித்தான். வெளியே வருகிறான். அதற்குள் சந்தியா ஒரு கடிதம் எழுதுகிறாள். அன்புள்ள கணவரே, உங்களுக்கும் எனக்கும் ஒரு நாள் கூட மகிழ்ச்சி இருந்ததில்லை. கடவுள் நம்பிக்கையே இல்லை என்றால் வாழ்க்கையில் என்ன நம்பிக்கை தான் இருக்க முடியும்? நாம் சேர்ந்து வாழ்வதில் பயனே இல்லை. அதனால் நான் இன்று காலையில் வருகிற மெயிலில் என்னுடைய தலையை கொடுத்து உயிரை விடப் போகிறேன். இதுதான் நான் கடைசியாக எழுதுகிற கடிதம் என்று கடிதத்தை எழுதி முடித்து விடுகிறேன். இருவரும் ஒன்றாக வெளியே வருகிறார்கள் மெயிலுக்காக. அப்போது ஏதோ கதவு தட்டப்படுகிற சத்தம், திறக்கிறார்கள். ஒரு இளைஞன் வந்து விழுகிறான். மூச்சு பேச்சற்று விழுகிறான். உடனே இருவரும் அவனை எழுப்புகிறார்கள். அவன் எழவில்லை. தண்ணீர் தெளிக்கிறார்கள். தவிட்டு ஒத்தடம் சூடாக கொடுக்கிறார்கள். வாயிலே வெந்நீரை ஊற்றுகிறார்கள். சிறிது சிறிதாக அவனுக்கு பிரகனை வருகிறது. காவலர்கள் வருகிறார்கள். இவன் ஒரு திருடன், இவன் திருடிவிட்டு இங்கே வந்திருக்கிறான் என்று அவனை அழைத்துச் செல்கிறார்கள். அப்போது அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். இந்த கடவுள் இருக்கிறாரா இல்லையா, இது எல்லாத்தையும் விட நம் இருவருக்குள் இருந்த இந்த கருணை இருக்கிறதே, அது அல்லவா பெரிது, அது அல்லவா நம்மை ஒன்று சேர்த்து வைத்தது. இதை விட பெரிது என்ன இருக்க முடியும்? இது பூமியை விட பெரிதல்லவா என்று அவசர அவசரமாக ஓடி தங்கள் கடிதத்தை கிழித்து போடுகிறார்கள் என்று சூடாமணி எழுதியிருப்பார். இன்னொரு கதை, இன்னொரு முறை என்கிற ஒரு கதை. அதிலே மேனகா அருணகிரி என்பவர், மேகலா அருணகிரி இருவரும் ஒருவருக்கொருவர் அனுசரித்துக் கொள்ளாமல் பிரிந்து சென்று விடுகிறார்கள். காரணம், அருணகிரிக்கு ஒரு பொசசிவ்னஸ், அவளை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறான். அவள் எதை உடுத்தினாலும் மற்ற ஆண்கள் பார்ப்பதற்காகத்தான் உடுத்துகிறாய், உன்னுடைய சோசியல் சர்வீஸ் நண்பர்களிடம்தான் நீ இணக்கமாக இருப்பாய், அவர்களுக்குத்தான் சூடாக காப்பி கொடுப்பாய் என்றெல்லாம் சொல்கிறான். பாலு என்கின்ற ஒரு நல்ல மனிதர் அவர்களிடம் சமரசம் செய்து வைக்கிறார். ஒரு பேனாவை இரண்டு பேருடைய பெயரையும் போட்டு பரிசளிக்கிறார். அதற்கு பிறகு அவர்கள் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறார்கள்.
இப்போது அவள் அவன் எது சொன்னாலும் சரி என்று முடிவெடுத்து விடுகிறாள். அவனுக்கு பட்சணம் கொடுக்கிறாள், காப்பி வேண்டும் என்கிறாள், ஓடிப்போய் போட்டுக் கொண்டு வருகிறாள். ஏன் முதலிலேயே கொண்டு வந்திருக்கலாமே? அவளுக்கு ஞாபகம் வருகிறது, ஒரு முறை இப்படி கொடுத்ததற்கு உன்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் சூடான காப்பி கொடுப்பாய், எனக்கு மட்டும் ஆறிப்போய் கொடுப்பாயா என்று அவன் திட்டியது. சரி, நாம் இருவரும் இன்று வெளியே திரைப்படத்துக்கு போகலாம் என்கிறான். அவள் போய் புடவை எடுத்து வைக்கிறாள். இருப்பதிலே மட்டமான ஒரு புடவையை உடுத்துகிறாள். ஏனென்றால் விலையுயர்ந்த புடவையை ஒதுக்கி உடுத்தினால் எல்லோர் கண்ணும் படுகிற மாதிரி நீ உடுத்தி கொண்டு வருகிறாயா என்று அவன் கேட்பான் என்பதற்காக. இப்படி பார்த்து பார்த்து அவள் செய்கிறாள். கடைசியில் இருவரும் ஒருவரை ஒருவர் பிரிந்திருக்க முடியாது என்று ஒத்துக்கொண்டு ஒன்றாக வாழ முயற்சி செய்கிறார்கள் என்று இன்னொரு முறை என்கின்ற இந்த கதை. எனவே வாழ்க்கை என்பது ஒரு முறைதான் வருகிறது. ஒரு முறை வருகிற இந்த வாழ்க்கையை நாம் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு இனிமையாக கழிக்கிற போதுதான் இல்லறம் திரு சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள் சொன்னதைப் போல நல்லறமாக மாறும், இனிய அறமாக மாறும். ஒரே ஒரு சம்பவம். ஒரு நாள் ஒரு பெண்மணி கணவன் படுக்கையிலே இருக்கிற போது ஒரு ஓவியரிடம் சென்று என்னை ஒரு படமாக வரைந்து தர வேண்டும் என்று கேட்கிறார். அவன் படத்தை தத்ரூபமாக வரைந்து விடுகிறான். அவள் சொல்லுகிறாள், படம் நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் என் கழுத்தில் ஒரு வைர அட்டிகை நீங்கள் போட வேண்டும் என்று. இவளுக்குத்தான் உடல் நலம் சரியில்லை, கணவன் நன்றாக இருக்கிறான். உடல் நலம் சரியில்லாத நேரத்தில் இவள் ஓவியம் கேட்கிறாளே என்று நினைத்துக் கொண்டுதான் அந்த ஓவியம் தீட்டுகிறாள். இவள் சொல்லுகிறாள், என்னுடைய கழுத்தில் வைர அட்டிகை இருப்பதைப் போல நீங்கள் வரைய வேண்டும். அவன் கேட்கிறான், உங்கள் கழுத்தில் வைர அட்டிகை இல்லையே, எதற்காக வரைய வேண்டும்? செயற்கையாக இருக்கும். இல்லை இல்லை, வரையுங்கள். ஏன்? ஏனென்றால் நான் இன்னும் ஓரிரண்டு மாதங்களில் செத்து போய்விடுவேன். சாவதற்குள் என் கணவனிடம் ஒரு சத்தியமாகுவேன். எங்களுடைய வரவேற்பறையில் இந்த படத்தை தவறாமல் மாட்டி வைக்க வேண்டும் என்று. அவன் ஒருவேளை வேறு திருமணம் செய்து கொண்டால் வரப்போகிற மனைவி தினசரி அந்த வைராட்டிகை எங்கே, வைராட்டிகை என்று அவனை நச்சரிப்பாள். அந்த நிம்மதி போதும் என்று சொல்லுகிறாள். நன்றி.